வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி இன்று நாட்டு மக்களுக்கு விசேட உரை. பொது தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு. புதிய அரசாங்கத்துடன் விரைவில் கலந்துரையாடல் I M F. Beirut மீது மீண்டும் தாக்குதல், ஐம்பது சிறுவர்கள் பலி. I P L தொடரில் வேறு அணிக்கு தலைவராகும் ரோஹித் சர்மா. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் கையெழுத்தூடான வர்த்தமானி அறிவித்தல் வெளியானது. அதன்படி எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்று புதிய நாடாளுமன்ற அமர்வு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பமாகும். அக்டோபர் நாலு முதல் பதினாறாம் திகதிகளில் நண்பகல் வரையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் மூன்றாம் மதிப்பாய்வுக்கான காலம் குறித்து புதிய அரசாங்கத்துடன் விரைவில் கலந்துரையாட உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுக் கொண்டதன் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் மோசமான பொருளாதார நெருக்கடிக்குள் சென்ற இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்சிக்கான பாதையில் கொண்டு செல்வதற்கும் நாட்டை கட்டியெழுப்புவதற்காகவும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் சர்வதேச பிணை பத்திர உரிமையாளர்களுடன் இலங்கை அண்மையில் ஏற்படுத்தி கொண்ட உடன்பாடு இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டின் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பிரதிபலிப்பதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் முறைகேடு தொடர்பில் மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பிரதேசத்தை சேர்ந்த ஆசிரியர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் பரீட்சை தோன்றிய மாணவர்கள் பெற்றோர் குழுவொன்று முறையான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னதாக முறைப்பாடு செய்திருந்தது. அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் ஆகிய விசாரணைகள் முன்னெடுத்து வருகின்றன. இந்த விசாரணைகளில் அடிப்படையில் முன்னதாக கைது செய்யப்பட்ட மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் பிரிவின் பணிப்பாளர் எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். லெபனானின் பெய்ரூட் மீது மீண்டும் தாக்குதலை நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது.
இந்த தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நேற்று முதல் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஐம்பது சிறுவர்கள் உட்பட ஐநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக லெபனான் அறிவித்துள்ளது. ஆயிரக்கணக்கானோர் தெற்கு லெபனானில் இருந்து வெளியேறி வருகின்றனர். பலர் மூடப்பட்ட பாடசாலைகளிலும் தற்காலிக தங்குமிடங்களிலும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நிறைவடைந்த உள்நாட்டுப் போரை விடவும் தற்போது லெபனான் அதிகளவு பாதிப்படைந்துள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவித்துள்ளன. அதே நேரம் ஹஸ்புல்லா அமைப்பின் அச்சுறுத்தலை அகற்றி இடம்பெயர்ந்த மக்களை வடக்குக்கு திருப்பி அனுப்புவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக இஸ்ரேல் கூறுகிறது. எனினும் இந்த ஆக்கிரமிப்பை எதிர்பார்ப்பதாகவும் காசாவில் பாலஸ்தீனியர்கள் ஒற்றுமையாக செயற்படுவதாகவும் ஹஸ்புல்லா அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இனி விளையாட்டு செய்திகள். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெறவுள்ள இந்தியன் பிரீமியர் லீக் தொடருக்கான மாபெரும் ஏலத்திற்கு முன்னர் மும்பை இந்தியன்ஸ் அணியின் முன்னாள் தலைவர் ரோஹித் சர்மாவை விடுவிப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அவர் மற்றொரு அணியின் தலைமை பொறுப்பாக நியமிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அதே நேரம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியின் தலைவர் பெப்டோ பிளேசிஸும் ஏலத்திற்கு முன்னர் விடுவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்களுடன் கே எல் ராகுல், வெங்கடேஷ் ஐயர் மற்றும் கிளேன் மேக்ஸ்வெல் ஆகியோரும் தற்போதுள்ள அவர்களது அணிகளிலிருந்து விடுவிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.